Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு பழமொழி உண்டு, உண்மை நுண்டும் பொய் பறக்கும், ஆனா உண்மைதான் ஒரு நாள் வெல்லும்னு சொல்லி. சாட்டையில ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரிசர்வ் பேங்க் பெயரை பயன்படுத்தி இரிடியம் மோசடியில் ஈடுபட்ட கும்பல் குறித்து ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். ரிசர்வ் பேங்கினுடைய மேலாளர் கொடுத்த புகார் அடிப்படையில் சென்னை சிபிசிஐடி அதிகாரிகள் இந்த வழக்கை எடுத்து தமிழ்நாடு முழுக்க முப்பத்தாறு இடங்களில் ரெய்டு நடத்துறாங்க. அந்த அடிப்படையில் ஒரு முப்பது பேர் கைது செய்யப்படுறாங்க. ஆனா இவங்க மட்டும் இல்ல, இவர்களைப் போல தமிழ்நாடு முழுக்க, ஏன் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் நீங்கள் ஐம்பதாயிரம் கட்டினா அஞ்சு லட்சம், அஞ்சு லட்சம் கட்டினா அஞ்சு கோடி, ஒரு லட்ச ரூபா கட்டினா ஒரு கோடி என்று அப்பாவி எளிய மனிதர்களை ஏமாற்றிய ஒரு பெரிய கும்பல் இருக்குன்னு சொல்லி அவங்கள நம்ம எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தோம். குறிப்பா ராமநாதபுரத்தை சார்ந்த ரமேஷ் கண்ணன் அப்படிங்கிற ஒரு திருட்டு பையன், அந்த திருட்டு பையனை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அதே போல இந்த குடுமியான் மலை ரவிச்சந்திரன், சேலத்தில் வந்து பாலாஜி, தேசிங்கராஜ் என்பவர் என்ன கைது செய்யப்பட்டார் பாலாஜி, இப்படி பல பேரை பேசியிருந்தோம். இப்படி பேசிய நபர்கள் குறித்து பார்த்த காணொலியை வைத்து பாதிக்கப்பட்ட நபர்கள், இந்த இந்த கும்பல்கிட்ட ஏமாந்த பொதுமக்கள் சிபிசிஐடி அதிகாரிட்ட புகார் கொடுத்துருக்காங்க. சாட்டையினுடைய காணொலியின் தாக்கத்தில் இந்த ரமேஷ்கன் உள்ளிட்ட கிட்டத்தட்ட பதிமூணு பேர் கடந்த ரெண்டு நாட்களில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நான் காணொலி வெளியிட்ட பொழுது அந்த காணொலி வெளியிட்ட பிறகும் கூட இந்த ரமேஷ் கண்ணன் போன்றவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, saattai வந்து எங்கள் அண்ணன் தான், அவர்கிட்ட நான் பேசிட்டேன், அவர் வந்து தெரியாமல் ஃப்ளோவில் என் பேரை சொல்லிட்டாரு. இந்த குடுமியாமலை ரவிச்சந்திரன், சேலம் பாலாஜி, தேசிங்க ராஜா, அப்புறம் வந்து டெய்சி ராணி, இவங்க பேரெல்லாம் சொல்லும்போது, மதுரை சுவாமிநாத ஐயர் பேரெல்லாம் சொல்லும்போது என் பேரையும் சேர்த்து சொல்லிட்டாரு. ஃப்ளோவில் இவர் பேரை சேர்த்துருவாரா? ஏன்னா ஒரு ஒரு இப்போ காந்தியடிகள், நேரு, சுபாஷ் சந்திரபோஸ், பகத்சிங் அப்படின்னு சொல்லும்போது ஃப்ளோவில் வந்து ஒரு பேரை சேர்த்தாருங்கன்னு சொன்னால் பரவாயில்ல. இவன் யார்? இவன் திருட்டு பைய பேரை சொல்லும்போது ஃப்ளோவில் ஒரு பேர் சேர்க்கப்படுதுன்னா அப்போ இவனும் திருட்டு பையன் தானே. அது கூட தெரியாமல் இவனிடம் ஏமாந்தவர்கள் நான் சாட்டையை சரி கட்டிட்டேன், saattai எங்கள் அண்ணன் தான், saattai நண்பர் தான் சொல்லி பார்க்கறான். திருப்பி ரெண்டாவது முறையும் வீடியோ போட்ட உடனே என்ன பண்ணுறான், என்கிட்ட பணம் கேட்டு saattai duraimurugan மிரட்டுறாரு, ரெண்டு கோடி கேட்குறாரு. ரெண்டு கோடி கேட்குற அளவுக்கு நீ யாரு? அப்போ நீ ஒரு திருட்டு பைய அப்படின்னு தெரியுதுல்ல. அவர் ரெண்டு கோடி கேட்டு மிரட்டுறான்னு சொல்லி, அதாவது இவனுக்கு எதிராக வரக்கூடிய எல்லாவற்றையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்த பார்த்தான். இப்பொழுது நம் காணொலி போட்ட பிறகு அந்த காணொலியிலால ஏமாந்தவர்கள் இனி பணம் வராது என்று முடிவெடுத்து புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகார் அடிப்படையில் சிபிசிஐடி அதிகாரிகள் அவனை கைது பண்ணியிருக்காங்க. அவன் வீட்டிலேருந்து செக்கு, டாக்குமெண்ட்ஸ், ஆவணம், அவன் வந்து வாட்ஸ்அப்பில் வச்சிருந்த உரையாடல்கள், வாட்ஸ்அப்பில் வந்து பெட்டி பெட்டியாக பணத்தை பணம் இருக்கிற மாதிரி அனுப்பிச்சிருக்காங்க. ரிசர்வ் பேங்க்லேருந்து ஃபோட்டோ எடுத்து இவனுக்கு அனுப்புகிறாங்களாம்.
ரிசர்வ் பேங்க் அதிகாரிகள் வந்து ஒரு பெட்டி, அந்த பெட்டி நிறைய வந்து பணம் இருக்குது. அந்த பணத்தை போட்டது ரமேஷ் கண்ணன் உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ண பணம் ரெடி ஆயிடுச்சு. என்ன கொள்ளு பற்றியா இல்லை சிவகாசி ஃபேக்ட்ரியா ஒரு நாலு பண்டல் புக்கு பிரிண்ட் பண்ணுறது இல்லை வெடி ஆர்டர் பண்ணுறது மாதிரி பணம் ஆர்டர் பண்ண மாதிரி இவர் இவர் உங்களுக்கு வர வேண்டிய தொகை ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபா இப்போ ரெடியாக இருக்குது. அட்டைப்பட்டியெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்கான். இதையும் நம்பி ஐநூற்றம்பது கோடி வரப்போது ரமேஷ் கண்ணன் சொல்லி மீண்டும் மீண்டும் காசு கொடுத்துருக்காங்க. நான் வீடியோ வெளியிட்ட பிறகு சனிக்கிழமை வெளியே வெளியிடுறோம். அவன் அன்னைக்கு என்ன சொல்றான்னா, திங்கக்கிழமை காலையில் உங்களை மதுரையில் சந்திக்கிறேன். யார் இவனுடைய பயனாளிகள்னு சொல்கிறாங்க இல்லையா, பயனாளி கிடையாது, ஏமாளி. அந்த ஏமாளிகளை புறத்தையும் திங்கக்கிழமை காலையில் சந்திக்கிறேன்னு சொல்கிறான். வீடியோ வெளி வந்து தாக்கத்தை ஏற்படுத்த உடனே திங்கக்கிழமை பார்க்குறேன்னு சொல்லி திங்கக்கிழமை பார்க்கல, ரெண்டு நாள் டைம் கேட்டிருக்கான். கடைசியாக என்ன பண்ணியிருக்கான்னா, பணம் வரப்போகுது, கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு வந்து பணம் தேவைப்படுது, ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுங்கன்னு சொல்லி கடைசியாக ஒரு ஐம்பது லட்ச ரூபா கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆட்டையை போட்டிருக்கான். இவனை நம்பி இவன், நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு ரமேஷ் கண்ணன் சொல்றேன், தமிழ்நாடு முழுக்க இந்த கும்பல் மிகப்பெரிய திருட்டு வேலையில் இருக்கு. இதுவரைக்கும் தொண்ணூறு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நேற்று தீபாவளி இந்த நாட்களில் மட்டுமே கிட்டத்தட்ட பதிமூணு பேர் கைது செய்யப்பட்டதாக சொல்றாங்க. அதுல கரூரை சார்ந்த ஞான பிரகாசம் என்பவர் வந்து கரூர் பகுதியில் இந்த ரமேஷ் கண்ணன் போலவே ஏமாத்திட்டு இருந்த ஒரு நபர், அவன் கைது செய்யப்பட்டிருக்கான். அப்புறம் நாமக்கல்ல மோகன்ராஜ் என்பவன், அவனும் இதே மாதிரி அந்த பகுதிகளில் ஏமாற்றம் செய்தவன், அவனும் வந்து காவல்துறையுடைய வட்டத்துக்குள்ள வந்திருக்கிறான். அப்புறம் இலுப்பூர்ல இந்த குடுமியான்மலை ரவிச்சந்திரன், அவனுடைய கீழிருந்து செயல்பட்ட இலுப்பூர் ஜெயிலானி, அப்புறம் வந்து காஜா மொஹிதீன் ரெண்டு பேரோட வீட்டில் நேற்று காவல்துறை சிபிசிஐடி அதிகாரிகள் வந்து சோதனை நிகழ்த்திருக்காங்க. அவர்களும் இதே போல இந்த தொழிலில் அந்த பகுதி மக்கள்கிட்ட ஏமாத்துற கும்பல் இந்த ஜெயிலானி, காஜா மொஹிதீன். அதே போல கரூர் சுப்பிரமணியன் ஒருத்தன், அவன் வந்து ஒரு முன்னாள் தலைமை ஆசிரியர். கரூர் பகுதியில் இந்த ஆள் இந்த மாதிரி தொடர்ச்சியா பல பேரை ஏமாத்திருக்கான், பல கோடிகளை ஏமாத்திருக்கான். இவனும் காவல்துறை வட்டத்தில் இருக்கான். கைது பண்ண பிறகுதான் அந்த பாதிக்கப்பட்ட ஒரு பட்டியல் அனுப்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பேர் தமிழ்நாட்டில் மட்டும் தொண்ணூறு பேர் இந்த ரமேஷ் கண்ணன் போல இருக்காங்க. கைது செய்யப்பட்டது ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கைது செய்யப்படாமல் இருப்பவங்கள தொண்ணூறு பேர். நேரடியாக எண்பது லட்சம் பேர் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாட்டில் எண்பது லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவர்களால் எண்பது லட்சம் பேர் ஏமாந்துருக்காங்க. ஒரு மாஸ் கிரௌடு, எண்பது லட்சம்னு கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத ஒரு பெரும் கூட்டம் சைலண்டா இவங்ககிட்ட ஏமாந்துருக்கு. ஒன் இது வந்து போன மாதம் இந்த மாதம் இல்லை, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இந்த கும்பல் ஏமாத்திட்டு இருக்கு. சில பேர் என்ன சொல்றேன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலேருந்து ஏமாத்திட்டு இருக்காங்க, உங்களுக்கு இப்போதான் தெரியுன்றாங்க. ஏங்க தொண்ணூத்தாறுலேருந்து ஏமா ஏமாறுவீங்க அப்படின்னா, இல்லை இல்லை தொண்ணூத்தாறுல ஏமாத்துனது வேற கும்பல், அது போயிருச்சு. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று இன்னொரு கும்பல் வந்துச்சு, அது ஏமாந்து அது போயிருச்சு. இப்போ இந்த ரமேஷ் கண்ணன் சமீபத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ரமேஷ் கண்ணன் ஏமாந்துட்டு இருக்கோம். காலகாலமாக ஏதோ ஒரு மக்கள் ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றப்பட்டு கொண்டே இருக்காங்க இந்த கும்பலால். அதாவது இந்த இரிடியம் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையவே கிடையாது.
ரிசர்வ் பேங்க்லேருந்து பணம் வருதுங்கிறது கிடையவே கிடையாது. வெளிநாட்டு நிதி அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. எப்படி இந்த மண்ணுளி பாம்பு மோசடியோ, எப்படி வந்து ஈமு கோழி மோசடியோ, ஈமு கோழியாவது ஒரு கோழின்னு ஒன்று இருந்துச்சு, அது ஒரு முட்டைன்னு ஒன்று போடவா செய்யும், அது தெரியும், அது லைவ்ல ஒன்று இருந்துச்சு. ஆனால் அந்த இரிடியம், இந்த மண்ணுளி பாம்பு, இது எல்லாமே அப்பட்டமான பொய். அந்த பொய்யை வச்சுக்கிட்டு பல ஆயிரம் கோடியை சுட்டிருக்காங்க. மண்ணுளி பாம்பு என்பது நம்மளுடைய இந்த மழை காலங்களில் வய வயக்காட்டில் ரோட்டெல்லாம் ஒரு சின்ன பாம்பு, ஒரு குட்டியா புழு மாதிரி, இதனுடைய பெரிய வெர்சன். இதை வந்து உழவனுடைய நண்பன்னு சொல்லுவாங்க. அந்த மண்ணுளி பாம்பு வந்து அந்த மேலே இருக்கக்கூடிய மண்ணை பூரா தின்னுட்டு கீழே போய் போடும்போது இயற்கையாகவே அந்த மண்ணு உழுது. அது பெரிய பெரிய விவசாய நிலங்களில் இயற்கையாகவே அந்த பா பெரிய சைஸில் அந்த பாம்பு இருக்கும். அது ரெண்டு பக்கமும் தலை இருக்கும். இது வந்து பெரிய மருந்துக்கு பயன்படுத்துகிறாங்க, கேன்சருக்கு பயன்படுத்துகிறாங்க, இது ஹெச்ஐவிக்கு பயன்படுத்துகிறாங்க, இது கோடிக்கணக்கில் போகும். யார் நம்ம இளைய தளபதி விஜய், இளைய தளபதி விஜய்னாலே ஃப்ராடு அப்படிங்கிறத சதுரங்க வேட்டையிலே வந்து வினோத் சொல்லிருப்பாப்புல. அந்த வினோத் தான் இப்போ ஜனநாயகனை வச்சு படம் எடுக்கிறாப்புல, அது ஒரு விஷயம். அப்போ இந்த அந்த இளைய தளபதி அப்படிங்கிற அந்த ஃப்ராடு இருக்கு இல்லையா, ஐ மீன் நான் சொல்றது மண்ணுளி பாம்பை, நீங்கள் வேற ஏதாவது மீன் பண்ணிக்கூடாது. அந்த இளைய தளபதி அப்படிங்கிற அந்த ஃப்ராடு, அந்த மாதிரியான ஃப்ராடை வச்சு தான் தமிழ்நாடு முழுக்க பல பேர் ஏமாத்தினான். அது ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து அந்த காலகட்டத்தில் திருநெல்வேலி, தென்காசி, அந்த தென் மாவட்டங்களில் கடுமையாக மண்ணுளி பாம்பு நம்மகிட்ட இருக்கு, நம்ம ஒரே ஏத்தம் தான், பயங்கரமாக பெரிய அளவில் போயிடலாம். ரோட்டில் போயிட்டு இருக்கும் ஒரு நாள் வந்து மண்ணுளி பாம்பு வந்திருக்குன்னு இவங்க இறங்கி ஓடி பிடிக்க போய் உண்மையான பாம்பு வந்து கொத்தி செத்தெல்லாம் பல பேர் இருக்கான். மண்ணுளி பாம்பு பிடிக்க போன இடத்துல அது ஆளை பார்த்தா அப்படி படுத்துருவது, டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, அப்படியே படுத்து கிடக்கும் ஒரு மாதிரி. ஏன்னா புழு தானே அது, ஒரு புழுனுடைய பெரிய வடிவம் அது. இப்படி அந்த மாதிரி பல ஏமாற்றங்களை நிகழ்த்திய ஒரு கும்பல் இப்பத்தான் மொத்தமாக காவல்துறையால் கைது செய்யப்பட்டது. உண்மையிலே தமிழ்நாட்டுடைய சிபிசிஐடி அதிகாரிகள் இந்த விவகாரத்தில் பாராட்டி தரும். குறிப்பாக சேலத்தை சேர்ந்த டிஎஸ்பி வினோத் அவர்கள், நான் ஏற்கனவே கடந்த காரணம் சொல்லியிருந்தேன், அந்த ஒரு நபர் ஒரு நேர்மையான அதிகாரியாக இருக்க போய் அவருடைய முயற்சியில தான் இந்த வழக்கில் தொடர்ச்சியா ஒவ்வொரு இடங்கள்லையும் போடப்படுது. அவர் துணிச்சலாக பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலும் இந்த எண்ணுக்கு வந்து அழைச்சி நீங்க வந்து புகார் கொடுங்க அப்படிங்கிறத அவருடைய தனிப்பட்ட எண்ணையே பகிர்ந்த பிறகு பகிர்ந்த பிறகும் கூட பல பேர் புகார் கொடுக்கல. என்ன சொல்லிட்டாங்கன்னா, புகார் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் வராது, சிபிசிஐடி எங்களை கைது பண்ணுறதோட நோக்கமே டுவெண்ட்டி பர்சன்ட் கமிஷன் கேட்குறாங்க. பணம் வந்துடுது சிபிசிடிக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா போலீஸுக்கு முதல்ல தெரிஞ்சிடும்ல, ஐநூற்றம்பது கோடி ஒவ்வொருத்தருக்கு வரப்போகுது. சிபிசிஐடி கண்டுபிடிச்சிட்டாங்க. சிபிசிஐடி வந்து இந்த பணத்தை கேட்கத்தான் கைது பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி பர்சன்ட் கேட்குறாங்க, நாங்கள் தர முடியாதுன்னு சொல்லிட்டோம். இது எங்கள் பயனாளிகளுடைய பணம், எங்கள் மக்களுடைய பணம், எங்கள் உழைச்ச பணம், நாங்கள் உங்களுக்கு தான் தருவோம், அவங்களுக்கு தரமாட்டோம்னு சொல்லிட்டோம்னு சொல்லி குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. சிபிசிஐடி கைது பண்ணதையும் சிபிசிஐடி வந்து எங்களுக்கு பணத்துக்காக தான் கைது பண்ணுதுன்னு போட, சாட்டையில் வீடியோ போட்டாலும் சாட்டையில் வந்து பணம் கட்டு தான் வீடியோ போடுறாங்கன்னு சொல்லி யார் பேசினாலும் அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொடுது. இதில் ஒரு குறிப்பிட்ட ஊரில் சிவகாசி பக்கத்தில் ஒரு அஞ்சு பேர் வந்து இந்த தகவலை வெளியே சொல்கிறாங்க. அவங்க புகார் கொடுத்துட்றாங்க. இவங்க அஞ்சு பேரும் எங்கள் மேலே வந்து புகார் கொடுத்துட்டாங்க. இந்த அஞ்சு பேருக்கும் பணம் கிடையாது, இவங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு கோடி வர வேண்டியிருக்கு. அந்த ரெண்டு கோடியை மற்ற பயனாளிக்கு பிரித்து கொடுத்துறோம். எப்படி ரெண்டு கோடினா இப்போ ஆளுக்கு ரெண்டு கோடி, அஞ்சு பேரும் பத்து கோடி. இந்த பத்து கோடி உங்களுக்கே கொடுத்துட்றோம், அவங்களுக்கு தர மாட்டோம், ஏன்னா அவங்க அவங்க கூட நாங்கள் கோச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நெட்டுக்கு வசூல போட்டிருக்காங்க. அதாவது திருடலாம், ஏமாத்தலாம், அது இந்த அளவுக்கு பண்ணக்கூடாடா. அதாவது படித்தவன் சூது செஞ்சால் போவான் போவான் ஐயோன்னு போவான்னு பாரு சொல்லுவார். இவன் படித்தவனா படிக்கவான்னு தெரியல, ஆனால் இவன்லாம் தரமட்டமாக போயிடுவான், நாசமாக போயிடுவான்னு சொல்லுவாங்கல்ல. அந்த வார்த்தை யாருக்கு பொருந்தும்னா இந்த ரமேஷ் கண்ணன், இந்த சேலம் பாலாஜி, இந்த தேசிங் ராஜா, இதெல்லாம் தாண்டி இன்னொரு கும்பல் இருக்கு. தவறு செய்பவனை விட அந்த தவறு செய்வனுக்கு உடனிருப்பவனுக்கு பாருங்க, அவன் பேராபத்து கொண்டவன். அப்படி இந்த ரமேஷ் கண்ணனுக்கு புரோக்கர் வேலை பார்க்கக்கூடிய, ரமேஷ் கண்ணனுக்கு பணத்தை வாங்கி ரமேஷ் கண்ணன் கொடுக்கக்கூடிய ஒரு மூணு முக்கியமான பேர் இருக்கான். இந்த மூணு பேரையும் காவல்துறை இதுக்கு கைது பண்ணல. ஒருத்தர் யாருன்னா சமுத்திரகனி. சமுத்திரகனி நம்ம அண்ணன் நடிகர் சமுத்திரகனி இல்லை, இவர் இந்த இவரும் சங்கரன்கோவில் பக்கம் தான் சமுத்திரகனி. வெற்றிவேல்னு ஒருத்தன் வெள்ளச்சட்டை வெள்ளை வெட்டி போட்டுக்கிட்டு ஊருக்குள்ள மைனர் குஞ்சு மாதிரி திருடுது. ஆனால் இவங்க என்ன பக்கா ஃப்ராடு, பக்கா ஃப்ராடு. மக்களிடத்துல பணத்தை வாங்கி இந்த ரமேஷ் கண்ணன் போன்ற ஆட்கள் கொடுக்கக்கூடிய தரகர்கள் இந்த ரமேஷ், இந்த இந்த வெற்றிவேலு, இந்த சமுத்திரகனி, இந்த கூட நிற்கிறதுல இந்த இந்த லேடி புஷ்பாகலன். இவங்க வந்து நான் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவங்க புஷ்பாகலன். இந்த புஷ்பாகலன்லாம் ரமேஷ் கண்ணன் மாதிரி வருமா? ரமேஷ் கண்ணன் எப்படி பண்ணுவார் தெரியுமா? அவர் என்னென்ன பண்ணுவார் தெரியுமா? ரமேஷ் கண்ணன் வந்து எங்களை எப்படி வாழ வச்சுக்கார் தெரியுமா? ஏன்னா மக்கள்கிட்ட அடிக்கிற பணத்தில் இந்த நாய்களுக்கு கொடுத்துறது கொஞ்சம் கொஞ்சம் வாய்க்கு பிஸ்கட் போட்ட மாதிரி. யார் இந்த வெற்றிவேலு, சமுத்திரகனி, இந்த புஷ்பாகலனுக்கு கொடுத்துறது. கொடுத்து இவங்க வாயை அடைச்சிருது. நல்லா தின்னு விட்டு கிணத்து தவள மாதிரி இருக்காங்கல்ல. காரணம் என்னன்னா மக்கள் பணம், கொள்ளையடிச்ச பணம், சிறுக சிறுக சேர்த்து வச்ச பணம், வட்டிக்கு வாங்கி கொடுத்த பணம், நிலத்தை வித்து கொடுத்த பணம். இந்த பணத்தை எடுத்து இவர்கள் மூலியமாக ரமேஷ் கண்ணனுக்கு போய் ரமேஷ் கண்ணன் மூலியமாக யாருக்கு போச்சுன்னு தெரியல. அவன் தான் அதுல வந்து பெரிய ஆளா, அவனுக்கு மேல பெரிய ஆள் இருக்கான்னு தெரியல. அது காவல்துறை கண்டுபிடிக்கணும். இந்த புஷ்பாகலன், இந்த வெற்றிவேலு, இந்த சமுத்திரகனி மூன்று பேரையும் தூக்கி உட்கார வச்சு விசாரிச்சா பெரிய பெரிய உண்மைகள் வெளியே வரும். ஏற்கனவே கடந்த காணொலியும் சொல்லியிருந்தோம், இந்த காணொலியிலும் சொல்றோம். இவர்களால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தா ஏமாத்திட்டான், நீங்க ஏமாத்திட்டீங்கன்னு சொல்லி யாரும் உங்களை அசிங்கப்படுத்த போறதில்லை. இதுக்கு மேலேயாவது இனிமேல் யாரும் ஏமாறக்கூடாது என்பதற்காகத்தான் நம்ம தொடர்ந்து இதை வலியுறுத்துறோம். இது போல ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துட்டு நான் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லி எவன் சொன்னாலும் தயவு செய்து யாரும் நம்பாதீங்க. தர முடியாது, தர மாட்டான். ஒரு லட்சத்துக்கு ரெண்டு லட்சம் தரேன், ஒரு லட்சத்துக்கு பத்து லட்சம் தரேன், ஒரு லட்சத்துக்கு ஒரு கோடி தரேன், இப்படி எவன் வந்தாலும் இந்த இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாங்க. நாங்கள் ஏங்க என் அதாவது ஒரு தொழிலில் ஒரு டீ கடை வச்சு அதில் பார்ட்னர்ஷிப் போட்டாலே நாம் வேற வேலை பார்த்துட்டு பார்ட்னர்கிட்ட கொடுத்துட்டு போனால் அவன் பாய்லர் முதற்கொண்டு வித்துடுறான். நாம் ஒரு மருந்து கம்பெனி ஆரம்பித்து நம்ம ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டால் நம்ம வர்றதுக்குள்ளே மொத்த மருந்தையும் விற்று அங்கே மெடிக்கலில் போகிறான், காசை ஆட்டையை போட்டு போயிடுறான். தெரிந்த நபர்களுக்கே, முகம் தெரிந்த நபர்களுக்கே பல சீட்டிங்கள் நடைபெற்று கொண்டிருக்குது. பல பேர் ஏமாற்றிட்டு போகிறான். அதெல்லாம் பர்சனல்.
ஆனால் விவரம் தெரியாதவர்கள் பார்ட்னர்ஷிப்னு ரொம்ப சொந்த அண்ணனாக இருப்பான், சொந்த தம்பியாக இருப்பான், பதினஞ்சு வருஷம் பழகிருப்பான். ஒன்றை மாதிரி அன் நண்பன் இல்லை, ஒன்றை மாதிரி தம்பி இல்லை, நீ என் உயிர், நீ எனக்கு இதயம், என் என் கிட்னி, என் என் நுரையீரலுமாங்க. கடைசியில் பார்த்தா கிட்னி நுரையீரலாம் புடிங்கிட்டு போயிடுவாங்க. அதனால நான் உங்க கூட சாட்டையில் கூட உங்களுக்கு நாங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு இருக்கேன். உங்கள் பார்ட்னர்ஷிப் உங்கள் பார்ட்னர்ஷிப் வேண்டாம், உங்கள் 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 ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டாம், நான் ஏதோ ஓட்டலோ உடசலோ குத்தலோ குடலோ நானே மெயின்டைன் பண்ணி போய்க்கிறேன்னு சொல்லிடுது. எவனையும் உள்ள ப சேர்க்கறதுக்கு பயமாக இருக்குது. இல்லை உங்களுக்கு பெரிய நான் ஒரு பத்து கேமரா வாங்கி தரேன், நீ எல்லாம் டெவலப் பண்ணி சன் டிவி மாதிரி கொண்டாங்க. சன் டிவி வேண்டாம், இந்த டிவி வேண்டாம்டா, நான் ஏதோ ஒன்று பண்ணிக்கிறேன்னு சொல்லி நமக்கு பயமாக இருக்குது. ஒருத்தன் கூட சேர்ந்து தொழில் பண்ணுறதுக்கே இன்றைக்கி பயம். ஏங்க கலாநிதிமாருக்கும் தயாநிதிமாருக்கும் சண்டை வரும் யாராவது கனவுல கண்டோமா? ரெண்டு பேரும் இப்படி மாற்றான் படத்தில் வர சூர்யா மாதிரி இருந்தாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா தயாநிதி மாறனா கலாநிதி மாறன் முங்காம் போட்டிருக்காரு ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே அப்படிங்கிறது எப்போ தெரிய வருது? பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு தெரியுது. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டு பேருக்கும் சண்டைங்க, இருபது வருஷம் கழிச்சு தான் தெரியுது அண்ணன் தம்பிக்குள்ள சண்டைங்கிற விஷயமே. அண்ணா அவங்கள விட மாறன் பிரதர்ஸை விட உலகத்தில் ஒன்னா தொழில் பண்ண ஒன்னா ஒன்று மண்ணா இருந்த ஆட்களை பார்க்க முடியுமா? அவங்களுக்குள்ளே பிரச்சனைனா பிஸ்னஸ் பார்ட்னராக போகிற நபர்களே நம்மளை ஏமாத்துறாங்க. ரொம்ப ரொம்ப ரக அரிதும் அரிதாக சில நண்பர்கள், சில பேர் வந்து ரொம்ப ரொம்ப இதாக இருப்பாங்க. அவங்க வந்து ஒன்றாக கூட்டு தொழில் பண்ணுவாங்க. இன்றைக்கி நிறைய பேர் பத்து பேர் பதினஞ்சு பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ணி பண்ணக்கூடிய நிறைய தொழில்கள் இருக்குது, பிரைவேட் லிமிடெட் கம்பெனிஸ் இருக்குது. ஆனால் அப்படி பார்ட்னர்ஷிப் சேர்ற இடத்துலையே ரெண்டு பேரும் பணம் போட்டு அதில் முதல் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்து முதல் போட்டு ரெண்டு பேரும் அதில் வருமானம் பார்க்கலாம் நினைக்கக்கூடிய இடத்துலையே பிரச்சனை வருதுன்னா, ஒரு லட்சம் கொடு உனக்கு வந்து பத்து லட்சம் தரேன்னா நல்லா கொடுப்பான், நல்லா கொடுப்பான். காது மூக்கு கண்ணு எல்லா இடத்துலையும் கம்பியை கொண்டு கொடுப்பான். அவன் தாண்டா பெரிய வேலையை பார்த்து விட்டு போயிட்டான் அப்படின்னு வடிவேல் சொல்றல, தோள்பட்டை மட்டும் நல்லா இருக்குனே அப்படின்னு தோள்பட்டில் உட்கார வச்சுன்னா நான் காது அழகா இருக்குமா, காது அழகா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காதுல பெரிய ஓட்டை கிடக்கும். காது எல்லாம் என்னென்ன செய்யணுமோ செஞ்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். பேராசை பெருநஷ்டம் என்று பல திரைப்படங்கள், பல பாடல்கள், பல அறிஞர்கள், பல அரசியல்வாதிகள், பல முற்போக்காளர்கள் எல்லோரும் சொல்றாங்க. பேராசை பெருநஷ்டம். ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் ஆசையை தூண்டிவிட்டா போதும்டா அப்படின்னு எத்தனையோ பேர் அறிவுரைகள் சொன்ன பிறகும் கூட குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் வல்லவை காட்டும் திருட்டு உலகமடா அப்படின்னு பாடுவார்ல, அது மாதிரி இது குறுக்கு வழியில் வாழ்வை தேட நினைத்தால் நமக்கு குறுக்கு உடைஞ்சு கிடைப்பதை தவிர வேற எந்த வழியும் இருக்காது. அதனால இனிமேலாவது உங்களை நீங்க ஏமாந்த மாதிரி இன்னொரு ஏமாறக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா சாட்டையினுடைய இந்த அலைபேசி எண்ணுக்கு eight nine four double zero triple two double three அப்படிங்கிற இந்த எண்ணிற்கு நீங்கள் ஏன் உங்கள் யார் யார் உங்களை ஏமாத்துறாங்களோ அதை அனுப்புங்க. நாம இதை எக்ஸ்போஸ் பண்ணுவோம், காவல்துறை முறையாக கொண்டு போய் சேர்ப்போம். இல்லை உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய சிபிசிஐடி காவல் நிலையம் இருக்கிறது, பொருளாதார குற்றப்பிரிவு இருக்காங்க, அவங்ககிட்ட போய் முறையாக நீங்கள் புகாரை கொடுங்க. அந்த புகார் எடுத்துக்கொள்ளப்பட்டு உறுதியாக இன்னைக்கு இருக்க சிபிசிஐடி அதிகாரிகள் வந்து மிக விரைவாக இந்த வழக்கை எடுக்கிறாங்க. வழக்கை எடுத்து கைது பண்ணுறதை தாண்டி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அவங்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கணும். குறைந்தபட்சம் இவங்ககிட்ட ஏமாந்த பணம் ரெக்கவரி செய்து கொடுக்கப்படணும். இது முதல்ல வாயில போன அவுள் பொறி மாதிரி தான். முதல் வாய்க்கில் போனால் திரும்புமா? இவன் எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கான்? எங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருப்பான்? நடிகைகளோட நல்லா வாழ்ந்துருக்காங்க, நல்லா ஜாலியாக ஊர் சுற்றிருக்காங்க. இந்த ரமேஷ் கண்ணெல்லாம் சென்னையில் லீலா பேலஸில் கூட்டம் போட்டிருக்காங்க. லீலா பேலஸில் மீட்டிங்கு. லீலா பேலஸில் குறைந்தபட்சம் ஒரு நாள் ரூம் வாடகை இருபதாயிரம் ரூபா. அவன் அங்கே கான்ஃபரன்ஸ் ஹால் எடுத்து வாடகைக்கு எடுத்து அங்கே வந்து அவன் வந்து மீட்டிங் போடுறான்னா எவ்வளவு செலவாயிருக்கும்? யார் பணம்? மக்கள் பணம், ஏமாற்றப்பட்டவர்கள் பணம். இவங்கெல்லாம் லீலா பேலஸ் டே ஓமனம் தான் யா, சிக்கன் சாப்பிட்டுலாமா? ஓமனம் தான் சாப்பிட்டுக்க. அப்போ அதை பார்த்து மிரண்டுறது. எந்த ஊரில் எந்த ஹோட்டல் பெரிய ஹோட்டலாக இருக்கோ அந்த ஹோட்டலில் தான் அவங்க சந்திப்பாங்க. அவங்க என்னமோ வாழ்க்கையில் அந்த ஹோட்டல்லையே தங்கியிருக்க மாதிரி தெரியும். ஹலோ பேரர் அப்படிம்பாங்க. பரவாயில்ல எங்கேயும் இருக்காங்க போல இருக்க அப்படின்னு நம்ம நினைப்போம். அவன் ஃபர்ஸ்ட் டைம் அப்போ தான் போயிருப்பான், அவனும் நம்மளும் ஃபர்ஸ்ட் டைம் அப்போ தான் போயிருப்பான், அவனும் அப்போ தான் போயிருப்பான். ஆனால் அந்த பில்டப் கொடுப்பாங்க. அங்கே ரூம் போடுறது, அங்கே ஃபுட் ஆர்டர் பண்ணுறது. நமக்கு சில பேருக்கு மெனு கார்டை பார்த்து ஆர்டர் பண்ண தெரியாது. மெனு கார்டை பார்த்தாலே மிரண்டுருவாங்க. ஐயோ மெனு கார்டெலாம் இருக்கே என்னது, நமக்கு ஒரு ஒரு பிரியாணி ஒரு சுக்காவும் கொடுங்க அது போதுங்க, இல்லை புரோட்டா சாப்பிடலாங்க அப்படி தான் நம்ம ஆர்டர் பண்ணுவோம். அவங்க மெனு கார்டை பார்த்தோன்னா மிரண்டுறது, பெரிய ஆட்கள் போல இருக்குது. அந்த மாதிரி ஒரு பிராண்டட் ஷூ போடுறது, பை வைக்கிறது. இந்த எஸ்ஆர் தேவர்லாம் ஒருத்தர் இருக்கான் காரைக்குடிக்காரன். பை என்ன, அவனோட கண்ணாடி ஃப்ரேம், கோல்டன் ஃப்ரேம் என்ன, ஒரு ஒரு கோல்டு பென் என்ன, அப்படி கதர் போட்டு அப்படி பக்கத்தில் போனால் கிழிச்சிரும் மூஞ்ச, அந்தளவுக்கு கதர் சட்டை இருக்கும். அப்படி சட்டையும் போட்டு ஒரு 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 ஷூ நல்ல ஒரு ஒரு ஸ்கெச்சஸில் ஒரு ஷூ போட்டுக்கிட்டு அப்படி வேட்டிக்கு ஷூ வேட்டிக்கு ஷூ போட்டாலே அவன் வேறு ஏதோ வேலையை பார்க்கறான்னு அர்த்தம். அப்படி போகும்போது ஏமாத்துற அத்தனை கலையும் இருக்கும். அப்படி ஏர்போர்ட்லேருந்து இறங்குறான்னா அவன் ஒரு ஆயிரம் கோடியை போட்டு தான் ஏறுவான். அந்த மாதிரி ஒரு ஃப்ராடு கும்பல் தமிழ்நாடு முழுமைக்கிறது. இனிமேலாவது மக்கள் திருந்தணும். நம்ம என்ன, ஏமாறுகிறவன் இருக்கிற வர ஏமாத்துறவன் இருப்பான். ஏமாத்துறவன் மாறவே மாட்டான். ஏமாறுகிற கூட்டம் அலர்ட் ஆகணும், இன்னும் விழிப்புணர்வு அடையணும். இதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா படித்தவங்க ஏமாந்துருக்காங்க. ஆசிரியர்கள், அதே போல் வந்து ஆறு போலீஸ்காரங்க, அட்வொகேட்ஸு, நிறைய ஜட்ஜி ஏமாந்துருக்காங்க. ஏ யார் யாரெல்லாம் ஏமாறுவாங்க அப்படின்னு நம்ம நினைக்க மா நினைக்க மாட்டோமோ அவங்களாம் ஏமாந்துருக்காங்க. யாரெல்லாம் இந்த ஏமாந்தவங்களுக்கு தீர்வு சொல்கிற இடத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துருக்காங்க, அவங்களும் ஏமாந்துருக்காங்க. ஆசிரியர் பெருமக்கள் வந்து மாணவர்களுக்கு நல்ல புத்தி சொல்கிற இடத்துல இருக்காங்க, அவனே ஏமாந்துருக்கான். போலீஸ் தப்பு பண்ணால் பிடிக்கிற இடத்துல இருக்கு, போலீஸே ஏமாந்துருக்கு. தப்பு பண்ணால் உள்ளதுக்கு போகிறதுக்கு ஜ நீதிபதிகள் இருக்காங்க, அவங்களும் ஏமாந்துருக்காங்க. சில அரசியல்வாதிகள் ஏமாற்றப்பட்டிருக்காங்க. இப்படி பல பேர் இங்கே ஏமாந்துருக்காங்க. அதனால் இனிமேலாவது ஏமாறாமல் இருக்கணும்னா நீங்கள் விழிப்புணர்வு அடையணும். யார் வந்து இந்த நகை சீட்டு, இந்த ஏழை சீட்டு, இந்த தீபாவளி சீட்டு, இந்த பொங்கல் சீட்டு, இந்த புடுங்கின சீட்டு, இப்படி சீட்டு போட்டு வாரான்னா கொஞ்சம் அலர்ட் ஆகுங்க. சொந்தக்காரன் ரொம்ப தெரிஞ்சவன், ஊரில் சொத்து பத்து இருக்குது, இந்த பத்தாயிரரூவா பத்தாயிரரூவா போட்டு ஒரு லட்ச ரூபா போனால் கூட அவன்கிட்ட வீட்டில் போய் ஒரு லட்ச ரூபா எடுக்க முடியும், இல்லை இந்த ஒரு லட்ச ரூபா ஏதோ ஒரு வகையில் இது பண்ண முடியும் அப்படின்னு நினச்சா நம்பி கொடுங்க. இப்போ இந்த நிறைய நிறுவனங்கள் சீட்டு போடக்கூடிய நிறுவனங்கள் இருக்குது. அந்த நிறுவனங்கள் முறைப்படி செய்வாங்க. மாதம் பத்தாயிரம் கட்டமா, பதினோரு மாதம் வந்து இப்போ ஒரு ஒரு லட்சம் இல்லை நம்ம முன்னாடியே எடுத்துக்கலாம். அந்த மாதிரியான சீட்டு நிறுவனங்கள் வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் இருக்குது. அது ஓரளவுக்கு பாதுகாப்பானது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
மற்றபடி நான் டபுள் டைம் தரேன், வெளியே தெரியாமல் பார்த்துக்கணும், நீங்கள் நாலு பேரை சேர்த்து விடுங்க, இந்த மாதிரி ஒருத்தன் வர்றான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எழுதி வச்சுக்கொள்ளுங்க, அவன் ஃப்ராடு ஃப்ராடு ஃப்ராடு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.